வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. தக்காளியில அதிக அளவு அமிலத்தன்மை இருக்கிறதால நமது உடம்புல உணவு குழாயை பாதித்து நெஞ்செரிச்சல் மற்றும் அஜீரண கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துது. பைத்தோகெமிக்கலான ஐசோபீன்கள் மற்றும் லைகோபீன் தக்காளியில அதிகமா இருக்கு. எனவே இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள் போன்ற தொற்றுகள்ல இருந்து எதிர்த்து போராடும் செயல்திறனை குறைக்குது. தக்காளியில இருக்கும் ஐசோபீன்கள் ஆண்களின் புரோஸ்டேட் எனும் சுரப்பியை பாதித்து சிறுநீர் தொடர்பான புற்றுநோய் போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. தக்காளி மற்றும் அதன் விதைகள்ல கால்சியம் ஆக்சலேட் போன்றவை அதிகமா நிறைஞ்சிருக்கு. எனவே இது நமது உடல்ல உள்ள சிறுநீரகத்துல கற்களை உருவாக்கி அதிக வலியை ஏற்படுத்துது. தக்காளியில் இருக்கும் லைகோபின் காரணமா குடல் நோய் கோளாறுகள் மற்றும் எரிச்சல், வலி போன்ற குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை தோற்றுவிக்குது. தக்காளி ஒரு சிலருக்கு ஒவ்வாமை இருந்து அதை சாப்பிடும் போது அவர்களுக்கு தோள்கள் மீது எரிச்சல், தடித்தல், படைகள் மற்றும் கொப்புளங்கள் போன்ற தோல் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. தக்காளியில நீர்ச்சத்து அதிகமா உள்ளது. எனவே இதை அதிகமா உணவுல சேர்த்து சாப்பிடுவதால குமட்டல், வாந்தி, மயக்கம் மற்றும் கடுமையான வயிற்றுப்போக்குகள், கண்கள் மற்றும் உதடுகள் பாதிப்பு, உடல் வீக்கம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.